இல்லைன்னா போய் பாரு. என்ன பேசுற?
ஓம் மகாசக்தி. அஸ்ய ஸ்ரீ மகாவாராகி மகாமந்திரஸ்ய தாரிணி வராஹரிஷி பிருகதிக்ஷந்தவராகி தேவதாம். க்ளௌம் பீஜம் ஐம் சக்திம் ஹ்ரீம் கீலகம் ஓம் ஹைம் க்ளௌம் ஓம் நமோ பகவதி வார்த்தாடி வார்த்தாடி அங்கு ஹிருதயம் வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி தர்ஜே சிரசே ஹந்தே ஹந்தினி நம ருந்தே ருந்தினி நம மத்தியசிகாய ஜம்பே ஜம்பினி நம மோகே மோகினி நம அனகவசாய சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேசாம் சர்வவாக்சித்த சசுர்முககதீம் ஜிக்வாஸ்தம்பனம் குரு குரு கணிஷ் நேத்திர சீக்கிரம் வஷ்யம் கரதல அஸ்திரயபட்டு ஹைங் க்ளௌம் டக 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 ஹும்பட் ஸ்வாஹா ஹிதி திக்பந்த மகாவாராகி காரியசித்தி ஜப விநியோகம். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைக்கு நமது சென்னையில் வசிக்கக்கூடிய லலிதாம்பாள் அவர்களுடைய மார்பில் இருக்கக்கூடிய அந்த கட்டியாகது பரிபூரணமாக குணமடைந்து அவர்கள் நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்ந்து வாழ்ந்து இறைப்பணியை அவர்கள் மேலும் தொடர இந்த கர்ம வினைக்குரிய இந்த கட்டியை அன்னை வந்து சரி செய்து கொடுக்கணும்னு அன்னை கிட்ட நம்ம இன்னைக்கு சங்கல்பம் வச்சிட்றோம். அது கண்டிப்பாக பரிபூரணமாக அவங்களுக்கு குணமடைஞ்சு அவங்க நீண்ட காலம் ஆயுள் ஆரோக்கியத்தோடு வாழ அன்னையினுடைய ஆசீர்வாதங்களை நாம் வந்து இன்னைக்கு பாதத்தில் வச்சுருக்கோம். அவங்க கண்டிப்பாக நமக்காக கொடுப்பாங்க. நம்மளுடைய இந்த பிரார்த்தனைக்கு வந்து அவங்க மனம் இறங்கி அவங்களுடைய
அம்மா, உங்க நம்பர் மியூட் ஆயிடுச்சு, கொஞ்சம் அன்மியூட் பண்ணிக்கோங்கம்மா.
அனைத்து விஷயமும் நமக்கு கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். இரண்டாவதாக சாந்தலக்ஷ்மி குகன் அவர்களுடைய புதுமனை புகுவிழா, அதுக்காக நல்லபடியாக நடக்கணும். பரிபூர்ண இறை ஆற்றலை வந்து அன்னை வந்து கொடுக்கணும். அவங்க இல்லத்துக்கு சுபிட்சமும் செல்வாக்கும் அந்த வீட்டில் வந்து என்றைக்கும் நிறைஞ்சிருக்கணும். அதுக்காகவும் நம்ம எல்லாரும் வந்து இந்த பிரார்த்தனை வந்து நான் செஞ்சுக்கலாம். அப்புறம் நன்றி எதுக்காகனா லலிதாம்பாள் அம்மாவினுடைய மருமகளான ராதிகா சந்தோஷ் இரு குழந்தைகளும் ஆயுள் ஆரோக்கியத்தோட சிறப்பாக வாழ அன்னையினிடத்தில் நம்ம வந்து பிரார்த்தனை வைக்கிறோம். எந்த விதமான ஆரோக்கிய குறைபாடும் வராமல் நல்லபடியாக அவங்களுக்கு தொழில் முன்னேற்றம் சகல சௌபாகியங்களும் அவங்களுக்கு கிடைக்கணும். ராதிகா அம்மாவுக்கு வேலை கிடச்சிருக்கு, அதுக்காக அன்னைக்கு வந்து நன்றி நம்ம சொல்கிறோம். அன்னை வந்து ரொம்ப சிறப்பாக முறையில் ஒரு நல்ல இடத்துல அவங்களுக்கு வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க வேலை. அது எல்லாமே வந்து அன்னையினுடைய ஆசீர்வாதம் தான் நம்ம சொல்லணும். அதுக்காக நம்ம கோடான கோடி நன்றியை வந்து நம்ம சொல்லிக்கலாம். இப்போ நம்ம மூலமந்திரம் சொல்லாங்கம்மா.
ஓம் ஐம் க்ளௌம் ஹைம் நமோ பகவதே வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி ஹந்தே ஹந்தினி நமக ருந்தே ருந்தினி நமக ஜம்பே ஜம்பினி நமக மோகே மோகினி நமக ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேசாம் சர்வவாக்சித்த சச்சுர்முககதி ஜிக்வா ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வஷ்யம் குரு குரு. ஐம் க்ளௌம் ஹைம் டக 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 ஹும்பட் ஸ்வாஹாம் மகாவாராகி அம்பாள் பாதுகாம் பூஜயாமி நமக.
அக்கா, நீங்க மியூட்ல இருக்கீங்க அக்கா.
நாம்
அன்மியூட் பண்ணுங்க அக்கா.
ஓகேடா. ஓம் வந்தே வராக வக்தராம் வரமணிமகுடாம் விக்ரமக்ஷேத்ரே பூஷாம் ஹாராக்ரேயேவ ஸ்துங்கஸ்தானபாரநாமிதாம் பீதகௌசயே வஸ்திராம் தேவீம் தசோக்தவஹஸ்தே முசலமாதவாரம் லாங்கவாம் கபாலம் வாமாப்யாம் தாரயதீம் குவலயகலிதாம் ஷியாமளாம் சுப்ரஜன்னாம். மூலமந்திரம் ஒரு முறை சொல்லிடலாங்கம்மா.
ஆ, ஓகேங்கக்கா.
ஆ ஓம் ஐம் க்ளௌம் ஹைம் நமோ பகவதே வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே ஹந்தினி நமக ருந்தே ருந்தினி நமக ஜம்பே ஜம்பினி நமக மோக மோகினி நமக ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேசாம் சர்வவாக்சித்த சச்சுர்முககதி ஜிக்வா ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வஷ்யம் குரு குரு.
வராகி வராகமுகி வராகமுகி அந்திரே அந்தினி நமஹ ஜம்பே ஜம்பினி நமஹ மோகே மோகினி நமஹ ஸ்தம்பே ஸ்தம்பே பிரதிஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக்சித்த சச்சு முககதி சச்சுசம் குரு குரு சீக்கிரம் பாஷ்யம்.
ஐம் க்ளௌம் ஹைம் டக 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 ஹும்பட் ஸ்வாஹா மகாவாராகி அம்பாள் பாதுகாம் பூஜயாமி நமக.
ஓம் சத்யாய
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் நமோ வாராகியை ம் நமோ பகவதே வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி ஹந்தே ஹந்தினி நமக ருந்தே ருந்தினி நமக ஜம்பே ஜம்பினி நமக மோகே மோகினி நமக ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேசாம் சர்வவாக்சித்த சச்சுர்முககதி ஜிக்வா ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வஷ்யம் குரு குரு.
ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் ஐம் க்ளௌம் க்ளீம் பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி நமக ருந்தினி நமக ஜம்பே ஜம்பினி நமக மோகினி நமக ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக்சித்த ஸ்தம்பனம் குரு சீக்கிரம் பாஷ்யம்.
ஐம் க்ளௌம் ஹைம் டக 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 ஹும்பட் ஸ்வாஹா மகாவாராகி அம்பாள் பாதுகாம் பூஜயாமி நமக. ஓம் ஐம் க்ளௌம் ஹைம் நமோ பகவதே வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி ஹந்தே ஹந்தினி நமக ருந்தே ருந்தினி நமக ஜம்பே ஜம்பினி நமக மோ ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக.
வார்த்தாளி வராகி வராகி வராகமுகி வராகமுகி சாந்தினி நமக ருந்தே ருந்தினி நமக ஜம்பே ஜம்பினி நமக மோகே மோகினி நமக.
மோகே மோகினி நமக. சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேசாம் சர்வவாக்சித்த சசுர்முககதி ஜிக்வா ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வசியம் குரு குரு. ஐம் க்ளௌம் ஹைம் டக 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 ஹும்பட் ஸ்வாகா. மகாவாராகி அம்பாள் பாதுகாம் பூஜயாமி நமக. பஞ்சமி தண்டநாதாச சங்கோதா சமயேஸ்வரி சதசமய சங்கோதா வாராகி போத்ரினி சிவா வார்த்தாளீஷ மகாசேனா பிரக்ஞான சக்ரேஸ்வரி தத அரிக்கின்சோதி சம்பிருக்ரேதஹம வசத்தமே முனே. வந்தே வராக வக்தராம் வரமணிமகுடாம் விக்ருமக்ஷேத்ரே பூஷாம் ஹாராக்ரே ஏவ ஸ்துங்கஸ்தானபாரநாமிதாம் பீதகௌசயே வஸ்திராம் தேவீம் தசோக்திரவஹஸ்தே முசலமாதபாரம் லாங்கவாம் கபாலம் வாலப்யாம் தாரயதீம் குவலயகலிதாம் ஷியாமளாம் சுப்ரஜன்னாம்.